கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். நம்முடைய ஜூலை மாதத்தை முடித்து ஆகஸ்ட் மாதத்தை ஆண்டவர் காண செய்தார். கர்த்தர் நல்லவர். அவர் இந்த ஆலயத்திற்கு வரும்போதெல்லாம் நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் விரும்புகிற ஒரு காணிக்கை கொடுக்கிறோம். அதுல அதிகம் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காணிக்கை கண்ணீர் தான். நம்முடைய வாழ்க்கையில ஆலயத்துல வந்து எப்பொழுதெல்லாம் நாம் கண்ணீர் சிந்துகிறோமோ அப்பொழுதெல்லாம் அது நமக்கு பலனை கொடுக்கிறதாக இருக்கிறதான ஒரு பாடல்.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே. கண்கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீர்தானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே. நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் இரட்சகர் கொடுத்தது. மேகம் சிந்தும் நீர்த்துளி எல்லாம் இறைவன் கொடுத்தது. காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும், காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும், ஆகாயம் மாறும் தேவனின் மகனே, ஆனாலும் உம் அன்பு மாறாது. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போது. ஆலயத்தின் வாசல் வந்தால் அழுகை வருகுதே, ஆன மட்டும் அழுது விட்டால் அமைதி பெருகுதே. கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண்ணீரை போல காணிக்கை இல்லை. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, கண்ணீரின் அர்த்தங்கள் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே.
காணிக்கை தான் செலுத்தி வந்தோம், கருணை கிடைக்கட்டும். ஜீவன் தந்த இயேசுவில் எல்லாம் மேன்மை அடையட்டும். என்னண்டை வாரும், தாகங்கள் தீரும். என்னண்டை வாரும், தாகங்கள் தீரும் என்று வாக்கு இறைவனின் மகனே, எம்மையை காணிக்கை தந்தோமே, காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போது. கண்கொண்டு பார் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீர்தானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியிலே நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய நாமத்தில் கூடி உம்மை துதித்து பாடி உம்மை ஆராதிக்கும்படியாகவும் உம்முடைய வேதத்தை தியானிக்கும்படியாகவும் இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட நீர் பேசும் அப்பா, நாங்கள் கேட்கிறோம். நீர் பேசுகிற சத்தத்தை நாங்கள் கேட்க எங்கள் செவிகளை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும், மோட்சமாக்கி தாரும். இயேசுவின் இனிய நாமத்திலே கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் அன்புள்ள பிதாவே.